இத பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான். இங்க சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க போனாலும்.
வணக்கம் மக்களே, காலையில் எங்கே வந்து கண்டோன்மெண்ட் பார்க் வந்திருக்கோம். இங்கே என்ட்ரி வந்து 5 ருபீஸ் மட்டும்தான். இங்கே பாருங்கள், காலையில் எவ்வளோ பரபரப்பாக போயிட்டு இருக்காங்க எல்லாரும் சொல்லிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் ஜாக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் இது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. நல்லா பராமரிக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஷட்டில் கார்க் பிளேஸ் இது. ஷட்டில் கார்க் விளாடுவாங்க உள்ள. பாருங்க, யோகாசனம், ஸ்கேட்டிங்காக சொல்லித்தராங்க. இங்கே குட்டீஸ்க்கு ஸ்கேட்டிங்காக சொல்லி கொடுக்குறாங்க.